ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் இணைச்சட்டம் அதிகாரம் 30 இறைவசனம் 20. உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரது குரலுக்கு செவிகொடு, அவரையே பற்றிக்கொள், ஏனெனில் அவரே உனது வாழ்வு, அவரே உனது நீடிய வாழ்வு. அதனால் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் உன் மூதாதையருக்கு கொடுப்பதாக ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டில் நீ குடியேறுவாய். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் அருளும் உங்களை நிரப்புவதாக. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் தம் இருதயத்திற்கு ஏற்றவர் என்று தாவீது அரசரை கூறுவார். ஏனெனில் தாவீது அரசர் கடவுளின் மேல் அதிக அன்பு வைத்திருந்தார். அவர் நடனமாடி புகழ்பாடி எப்போதும் கடவுளை துதித்து கொண்டே இருப்பார். சவுல் அரசர் தாவீதை கொலை செய்வதற்காக துரத்தி கொண்டே இருந்த போதும் கூட ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக அவர் மனம் நாடியது. நாம் திருப்பாடல் 42 படித்து தியானிக்கும் போது கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது என்று இறைவன் மேல் கொண்ட ஆத்ம தாகத்தை உணர்த்துகிறது. ஆண்டவரே தம் கற்பாறை, அவரே தம் வாழ்வின் பங்காகவும் இருக்கிறார் என்று பாடுவார். அப்படிப்பட்ட தாவீதின் வம்சத்திலே யூதா கோத்திரத்து சிங்கமான இயேசு கிறிஸ்து பிறந்தார். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் சிந்தப்பட்ட இரத்தமே நமக்கு அவருடைய பிள்ளைகளாகும் உரிமை பேற்றை கொடுத்தது. நாம் அவரில் அன்பு கூறும்போது, அவர் குரலுக்கு செவிசாய்க்கும் போது, அவரையே பற்றி கொள்ளும் போது ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் நமக்கும் நம் சந்ததிக்கும் கடந்து வரும். எனவே பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை நம் வாழ்வின் பங்காக கொள்வோம். நித்திய மகிழ்ச்சி நம் தலைமேல் தங்கும். நாம் ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீரே எம் கற்பாரையும் கோட்டையும் எம் வாழ்வின் பங்காய் இருக்கிறீர். உமது அன்பு உறவில் இணைய தடையாக இருக்கும் பாவங்களை உம் பரிசுத்த இரத்தத்தால் கழுவி எங்களை தகுதியுள்ளவர்கள் ஆக்குவீராக. அதனால் நாங்கள் ஆபிரகாமின் ஆசிர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய அருளை எங்களுக்கு தருவீராக. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் மீட்பின் நாளாக அமையட்டும். Praise the Lord.